பௌர்ணமி ஒரு பெரிய சூக்ஷ்மம் என்றால் அமாவாசை அதை விட கூடுதலான சூக்ஷ்மம் உண்டு. ரூபமான நிறைய சக்திகள் நம்மளுடைய இல்லம் தேடி வரக்கூடிய நாள் அந்த அமாவாசை. சில பேருக்கு தெரியாததுனால சொல்றேன், அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுல சுவாமி விளக்கு ஏத்தக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு மட்டும் தெய்வத்தை விட முக்கியத்துவம் மூத்தோர்களுக்கு தான். அந்த 6 மாத காலம் இரவு பொழுது தேவர்களுக்குங்கிறதுனால நம்மளை காப்பாத்துற தெய்வங்கள் ஓய்வுக்கு போறாங்க. தெய்வமே ஓய்வுல இருக்கிற நேரத்துல நம்மளை காப்பாத்தக்கூடியவங்க நம்மளுடைய பித்ருக்கள்.
ஸ்ரீ வாராஹி TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க, புதுகை பாரதி மேம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம். வராகி டிவியில மறுபடியும் நேயர்களோட பேசவும் உங்களை பார்க்க எல்லாரையும் பார்க்கவும் ஒரு நல்ல வாய்ப்பு.
எஸ், போன வீடியோல சொல்லியிருந்தீங்க பொங்கல் பத்தி நிறைய அருமையான விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. தை மாசம் சொல்லணுமே தை அமாவாசையும் வந்து சிறப்பான விஷயம். தை அமாவாசை பத்தியும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கலாமா?
மனிதர்கள் ஆரம்ப காலத்துல பயந்ததுங்கிறது இருட்டை பார்த்துதான்.
உண்மை
ஆனால் நமக்கு இப்போ வரைக்கும் ஆமா, இவ்வளோ வந்ததுக்கு அப்புறமும் கரண்ட் போயிட்டா என்ன பண்றதுன்னு தேவையில்லாத கூட யூபிஎஸ் வைக்கிற நடைமுறை வந்தாச்சு.
இப்போ வரைக்கும்.
மனிதன் ரொம்ப முந்தி பயந்தது இருட்டை பார்த்து, அப்புறம் நெருப்பை பார்த்து பயந்தான். நெருப்பை கையால தெரிஞ்சதுக்கு அப்புறமா மனிதன் கொஞ்சம் ஸ்டடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆதி காலத்திலேயே நம்ம பெரியவர்கள் அமாவாசையினுடைய சூக்ஷ்மத்தை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ம்
பௌர்ணமி ஒரு பெரிய சூக்ஷ்மம் என்றால் அமாவாசை அதை விட கூடுதலான சூக்ஷ்மம் உண்டு. ரூபமான நிறைய சக்திகள் நம்மளுடைய இல்லம் தேடி வரக்கூடிய நாள் அந்த அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு மூத்தவங்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். சில பேருக்கு தெரியாததுனால சொல்றேன், அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுல சுவாமி விளக்கு ஏத்தக்கூடாது.
ம் அப்படியா?
ஆமா, திதி கொடுக்குறாங்கன்னா சில பேர் வீட்டு திதி கொடுக்க தேவையில்லாம இருக்கும், நல்லா இருக்கட்டும், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ.
ஒருத்தர் அமாவாசையில பெரியவங்களுக்கு திதி கொடுக்குறாங்கன்னா அந்த முன்னோர்கள் வந்து அவங்க சாப்பாடை சாப்பிட்டு போறாங்கன்னு தானே ஐதீகம் நமக்கு. அந்த சடங்கு முடிகிற வரைக்கும் வீட்டுல பூஜை அறையில விளக்கு ஏத்தக்கூடாது.
ம்
அதை முடிச்சிட்டு அப்புறமா வந்து விளக்கு ஏத்தி சுவாமியை வழிபடலாம். அமாவாசை அன்னைக்கு மட்டும் தெய்வத்தை விட முக்கியத்துவம் மூத்தோர்களுக்கு தான்.
அது வள்ளுவருடைய குறள் அதுலயே ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்தது ஒண்ணு என்னன்னா, ஒரு மனிதன் ஃபர்ஸ்ட் வணங்க வேண்டியது தென்புலத்தார்.
ம்.
தென்புலத்தார்னா நம்ம வீட்டுல வாழ்ந்த பெரியவங்க. அவங்க இறைவன்ட்ட சேர்ற திசை வந்து தெற்கு, அது தெரியும் இல்லையா? தெற்க பார்த்து தான் இறந்தவர்களுடைய படத்தை வைக்கணும்.
ம்.
தெற்கு முகமாகத்தான் அவங்க போட்டோ இருக்கணும். அது அவங்க அந்த திசைக்கு தானே போயிருக்காங்க.
ஆமா.
அததான் தென்புலத்தாருங்கிறாரு. தென்புலத்தார் தெய்வம், அப்புறம் விருந்து. விருந்துன்னா அண்ணன் தம்பியோட உட்காந்து சாப்பிடுற நிறைய வகை சாப்பாடு இல்ல. விருந்துன்னா புதுசுன்னு அர்த்தம். நமக்கு முன்பின் தெரியாமல் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க எல்லாம் விருந்தினர்கள்.
ஓகே, ஓகே. அருமை.
எந்த அண்ணன் வீட்டுக்கே நம்ம வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் வர்றேன் அப்படின்னு, இப்ப அவங்களே நீ வரும்போதே பால் பாக்கெட் வாங்கிட்டு வா, நீ வரும்போதே மாவு வாங்கிட்டு வான்ற ரேஞ்சுக்கு இருக்கு இப்போ உறவு முறைகள்.
<laughs>
அது இல்ல, அப்படி ஆயிடுச்சு.
அது பாராட்ட வேண்டியதுதான். நெருங்கிய
ஆனால் விருந்துன்னா புதுசு.
ம்.
யாரெல்லாம் நமக்கு முன்பின் தெரியாதவங்களோ அவங்க எல்லாரும் விருந்தினர்கள். அந்த காலத்துல நம்ம வீடு வாசல்ல வந்து திண்ணை வச்சு கட்டினாங்க. அதுக்கு வந்து என்னன்னா அது ஃப்ரீ அகாமடேஷன்.
உண்மை. <chuckles>
நடந்து போறவங்க அவங்க மாட்டுக்கு வந்து படுத்து தூங்குவாங்க, ஊர் குளத்துல போய் குளிச்சுக்குவாங்க. அந்த வீட்டுல உள்ள பெண்மணிகள் அவங்களுக்கு வந்து தயங்காம சாப்பாடு போட்டாங்க. இந்த தேசத்துல என்ன பெரிய சந்தோஷம்னா, முதல் விஷயம் உணவு பற்றாக்குறை இல்ல. அடுத்தது வேறுபாடு கிடையாது. மனிதர்கள்னா மனிதர்கள், எல்லாருக்கும் பசியாத்துறதுங்கிறத பெரிய புண்ணிய காரியமா மதிச்சு வளர்ந்த தேசம் நம்முடைய தேசம். எல்லாருக்கும் அப்படிதான் போட்டாங்க. அது மாதிரி நம்ம வீடுகள்ல வந்து அமாவாசை நாள்ல மூத்தவங்களை போற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்படி மூத்தவங்களை போற்றுவதுல 3 அமாவாசை ரொம்ப முக்கியம். ஒண்ணு தை அமாவாசை, இன்னொன்று ஆடி அமாவாசை, மூன்றாவது மகாலய அமாவாசை. தட்சிணாயனம் உத்தராயணம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆடி அமாவாசை வந்து தட்சிணாயனம் புண்ணிய தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? நமக்கு நல்லா தெரியும். அதுல தட்சிணாயன புண்ணிய காலத்துல வரக்கூடியது ஆடி அமாவாசை. நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிற ஐதீகப்படி ஆடி அமாவாசையில தேவர்களுக்கு வந்து இரவு பொழுது ஆரம்பிக்குது ஆடி மாசத்துல. அதனாலதான் அப்படியே அடுத்த 6 மாதம் கழித்து மார்கழி மாதம் அதிகாலை பொழுது அவங்களுக்கு. அவங்க அதிகாலை பொழுதுல ஒரு நல்ல புத்துணர்ச்சியா இருக்கிற போது நம்ம நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கிறோம்னு தான் பாவை பாடல்கள் சொல்லுது. திருப்பாவையும் அதை தான் சொல்லுது, திருவெம்பாவையும் அதை தான் சொல்லுது. மார்கழிக்கான நிறைய நடைமுறைகள், வழிபாட்டு செயல்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய பித்ருக்கள் இங்க வர்றாங்க.
ம்.
அந்த 6 மாத காலம் இரவு பொழுது தேவர்களுக்குங்கிறதுனால நம்மளை காப்பாத்துற தெய்வங்கள் ஓய்வுக்கு போறாங்க.
தெய்வமே ஓய்வுல இருக்கிற நேரத்துல நம்மளை காப்பாத்தக்கூடியவங்க நம்மளுடைய பித்ருக்கள். அந்த 6 மாதம், ஆமா, அவங்க இந்த 6 மாதம் இருந்துட்டு மீண்டும் அவங்க பித்ருலோகத்துக்கு போகக்கூடிய நாள் தை அமாவாசை.
முன்னோர்கள்.
தை அமாவாசையில தான் அவங்க மீண்டும் அங்க போறாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு நம்ம பெரியவங்க வர்றத ஆடி மாதத்தை நாம பித்ருலோகத்துல இருந்து வர்றவங்களுக்கு திதி கொடுத்து அதை நாம அவங்கள வரவேற்கிறோம். தை அமாவாசை அவங்க மீண்டும் அவங்க இடத்துக்கு போற போது நம்ம எப்படி வரவேற்றோமோ அதை விட சிறப்பா வழி அனுப்பணும்ல, அவங்கள அனுப்பக்கூடிய நாள் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது. தை அமாவாசை எல்லாருக்கும் தெரியும் நீராடுறதுன்னு. இடையில மகாலய அமாவாசைன்னு புரட்டாசி மாதத்துல வரும். அது ரொம்ப வித்தியாசமானது. என்னன்னா, இது ரெண்டும் நம்மை பெற்றவர்கள் நம்முடைய மூத்தவர்களுக்காக நாம செய்யறதுனாலும், மகாலய அமாவாசை புண்ணிய காலத்துல உலகத்துல பிறந்த எல்லா உயிரினங்களுக்காகவும் யார் வேணாலும் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுல சொல்லப்பட்டிருக்கிற அந்த மந்திரங்களே என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய மூதாதையர், 7 தலைமுறை பெரியவங்க பேரெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் எங்க குடும்பத்திலேயோ அல்லது உறவினர்கள் குடும்பத்திலேயோ பிள்ளை இல்லாமல், காரியம் பண்ண பிள்ளை இல்லாமல் யாராவது காலமாயிருந்தா அந்த ஆத்மாவுக்கும் சேர்த்து நான் எள்ளும் தண்ணீரும் விடுறேன். அந்த ஆத்மாவும் தாகசாந்தி அடையணும், அவங்களும் இறைவனுடைய திருவடி நிழல்ல இருக்கணும், அவங்களுக்கும் முக்தி கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். அது ஒண்ணு. மகாலய அமாவாசையில இன்னொன்னு என்னன்னா, எந்த நம்ம உறவுக்காரங்கன்னு இல்ல, உலகத்துல யாரா வேணாலும் இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு. இப்ப நம்ம வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வளர்த்திருப்போம், அது ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமா அது இறந்து போச்சுன்னா அந்த ஆத்மாவுக்கும் நம்ம செய்யலாம்.
இறந்துரும். அருமை அருமை.
எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விபத்துல யாரோ எங்கேயோ கொஞ்சம் பேர் அகால மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஆத்மாக்களுக்கும் சாந்தி கிடைக்கணும்னு நம்ம அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது மகாலய அமாவாசைக்கு இருக்கக்கூடிய பெரிய விஷயம். மத்ததெல்லாம் வந்து யார் அதுக்கு வாரிசா அவங்கதான் திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது உண்டு. ஆனா அதுல அது கிடையாது. தை அமாவாசை வந்து நம்மளை 6 மாதமாக பாதுகாத்து கொண்டிருந்த நம்முடைய மூதாதையர்கள் அவங்க பித்ருலோகத்துக்கு போறது அப்படிங்கிறது தை அமாவாசை. ஆக இந்த 3 அமாவாசையும் ரொம்ப முக்கியம். வருஷம் முழுக்க எல்லா அமாவாசையும் திதி கொடுத்தா ரொம்ப நல்லது. அல்லது குறைஞ்சது இந்த 3 அமாவாசை மட்டுமாவது கண்டிப்பா எல்லாரும் செய்யணும்.
கண்டிப்பா.
நான் ஒரு அன்பா வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, நீங்க பெரிய வேலை பார்க்கலாம், பெரிய தொழில் அதிபரா இருக்கலாம், முக்கியமான பிரமுகரா இருக்கலாம், வருடம் 360 நாளும் ஓடிட்டே இருக்கிற நாளா இருக்கலாம். ஆனா சில நாட்கள்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல என்ன பெரிய பிசினஸ் டீலா இருந்தாலும் அதை தூக்கி கொஞ்சம் வச்சுட்டு, அல்லது அந்த அரை நாள் மட்டுமாவது, என்ன நம்ம என்ன உட்காந்து நாள் முழுக்கவா அதை பண்ணிட்டே இருக்க போறோம், ஒரு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அதை முடிச்சு அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு அப்புறம் உங்க பணிகளை தொடருங்க.
இப்போ ஒரு வண்டினா வண்டியை வந்து நம்ம வருஷம் முழுக்க ஓட்டிட்டே இருக்க மாட்டோம். அதை நிறுத்தி நம்ம வந்து வேலை பார்க்கறோம்ல, அப்பப்போ ஒரு சர்வீஸ்ன்றது பண்றோம்ல.
ரெஸ்ட். ஆமா,
கண்ணுக்கு முன்னால தெரியிற ஒரு வாகனம், நம்ம இயக்குற வாகனத்தை அவ்வளவு தூரம் நம்ம பாதுகாக்கிறோம், பராமரிக்கிறோங்கிற போது, நம்ம உடம்ப பராமரிக்கிற பொழுது, நம்ம இருக்கிற வீட்டை பராமரிக்கிறோங்கிற போது, நம்மை காப்பாத்துற இந்த இன்விசிபிள் எனர்ஜிஸ் இதை நம்ம அப்பப்ப வந்து பூஸ்டப் பண்ணணும், அதை நம்ம வர்ஷிப் பண்ணணும். அது நிச்சயமானது. நீங்க பல பேர் ஜோதிட சாஸ்திரத்துல நிபுணர்களா இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீங்க பல காலமா மூத்தவங்களை கும்பிடாம விட்டுட்டீங்க, வீட்டுல ஏதாவது விரும்பத்தகாததான் நடக்குதுன்னா. இந்த மாதிரியான சடங்குகள் சம்பிரதாயங்களை தொடர்ந்து செய்யறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராது. அதை கண்டிப்பா செய்யணும். தை அமாவாசைன்ன உடனே எல்லாருக்கும் பிரபலமான ஒரு முக்கியமான ஒரு இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை தெரியும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஆமா, தெரியாதவங்களுக்காக சொல்றேன்.
தெரியாதவர்களும் தெரிஞ்சுக்கலாம்.
திருக்கடவூர் அபிராமி அன்னை திருக்கோவில், அமிர்த கடேஸ்வரர் சுவாமி பேரு. அங்கேயேதான் கால சம்ஹாரமூர்த்தி மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி தனம் அந்த ஸ்தானம் கிடைச்ச அந்த தலம் திருக்கடையூர் அப்படின்னு இப்ப நம்ம சொல்றோம். ஆனால் திருக்கடவூர் அப்படிங்கிறது தான்.
திருக்கடவூர்.
அந்த திருக்கடவூர்ல பிறந்து வாழ்ந்தவர். நமக்கெல்லாம் பிரபலமான பேருன்னா அபிராமி பட்டர்னு தான் சொன்னாதான் தெரியும். சுப்பிரமணியன் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர், அப்பா அம்மா வச்ச பேரு. பெரிய சக்தி உபாசகர், பெரிய சக்தி உபாசகர். அம்பாள் மேல அப்படி ஒரு பக்தி. உபாசனைன்னு சொன்னா பக்தியை விட உபாசனை ரொம்ப பெருசு. அது எல்லாருக்கும் வாய்க்காது. நமக்கு நிறைய தெய்வங்களை தெரியும், நிறைய தெய்வங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஏதோ ஒரு தெய்வம் தான் நம்மளுடைய உபாசனா தேவியாக இருக்க முடியும், தேவதையாக இருக்க முடியும்.
உண்மை. ம்.
நம்ம வாராகி அம்மா மாதிரி, முருகன் மாதிரி, எந்த தெய்வத்தை எது உங்களுக்கு பிடிக்குதோ, எந்த தெய்வத்தோட உங்களுடைய அந்த ஃப்ரீக்குவன்சி செட் ஆகுதோ அந்த மாதிரி நீங்க அந்த சில மந்திரங்களை சொல்ற போது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி வரும்.
ம்.
அது மாதிரி அதை நம்ம கை கொள்ளுவது அப்படிங்கிறது சரி. இன்னொன்னு, ஒரு ஒரு மனிதருக்கும் இந்த தெய்வத்தினுடைய அந்த சாநித்தியம், அந்த அதிர்வலைங்கிறது பொருந்தும். அவங்களுக்கு அதை எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. இவர் வந்து அம்பிகை பக்தர், உபாசனை செய்யக்கூடியவர், சக்தி அருள் பெற்றவர். பார்க்கக்கூடிய எல்லா பெண்களையும் அம்பிகையினுடைய முழு வடிவமாகவே தரிசிக்கக்கூடியவர். இது சாத்தியமாம்மா அப்படின்னா சாத்தியம்தான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ரொம்ப வயதுல மூத்தவர். அவரோட ரொம்ப வயது இளையவங்க சாரதா தேவி அம்மையார். அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிற பொழுது ராமகிருஷ்ணருடைய அந்த தெய்வீக உச்ச நிலையை வந்து சாரதா அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப வயது வித்தியாசம் ரொம்ப வயதா இருந்தாலும் கூட இந்த சின்ன வயதுல இருக்கிற அந்த அம்மா இவருடைய அந்த ஆன்மீக சாதனையே அந்த நிலையை புரிஞ்சுக்கிறாங்க. அவர் கேக்குறாரு, சமூகத்தினுடைய இதனால, பெத்தவங்களுடைய விருப்பத்தினால நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா என்னுடைய ஆத்ம சாதனையும் தேடலும் வந்து ஆன்மீகத்துக்குள்ள இருக்கு. எனக்கு லௌகீகமா உலக வாழ்க்கைக்காக நான் இல்ல. ஆனா நீ விரும்பினா நம்ம உலக வாழ்க்கையில ஈடுபடலாம் அப்படின்னு அவர் சொல்ல, அந்த அம்மா அதை புரிஞ்சுட்டு, இல்ல உங்களுடைய ஆன்ம சாதனைக்கு நான் என்னால முடிஞ்ச துணையாக இருக்கிறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருடைய அந்த ஆன்ம சாதனை அப்படி தம்பதி சமேதராக அந்த மாதிரி இருந்தாங்கன்னு அவங்க சரித்திரத்துல பாக்குறோம். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாரதா தேவியை காளியினுடைய அம்சமாகவே தான் பார்த்து கொண்டார்.
அருமை.
இது வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. இது வந்து சும்மா பேச்சுக்கு சொல்றதுன்னு இல்ல. பல பேரு நாங்க வந்து பெண்களை கொண்டாடுறோம், பெண்களை வந்து அதெல்லாம் சொல்லிட்டு வார்த்தை மட்டும் வருமே தவிர மனதிற்குள்ள அது இருக்காது.
<laughs> தாயா பார்க்கிறோம். உண்மை.
முகத்துல ஒண்ணு சொல்றதும் பின்னாடி போய் ஒண்ணு நடந்துக்கிறதும் அதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே பெண்ணை மதிக்கிறதுங்கிறது வேற, பெண்ணை போற்றி துதிக்கிறதுங்கிறது ரொம்ப உயர்ந்த நிலை. நம்ம கலியுகத்துல இப்போ ராமகிருஷ்ணர் வாழ்ந்திருக்காருன்னா அவருக்கு முன்னாடி அபிராமி பட்டர் நம்ம தமிழகத்துல. இந்த ராமகிருஷ்ணர் வந்து கல்கத்தாவுல, தமிழகத்துல அப்படி ஒருத்தர் இருந்திருக்காருன்னா இதோ இருந்திருக்கிறார் அபிராமி பட்டர். அமாவாசை, அதுவும் தை அமாவாசை நாள்ல அவர் அமர்ந்து இந்த யோக சாதனையில, குண்டலினி யோகம் இல்லையா நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த யோக சாதனையில அந்த ஒளி கற்றையாக நமக்கு வந்து தெய்வம் தரிசனத்துக்கு வரும்.
ம்.
நமக்கு நெற்றியினுடைய அந்த சகசிராரத்துல வந்து தெய்வம் ஒளிக்கற்றையாக வரும் அப்படிங்கிறது தான் நம்ம யோக சாஸ்திரத்துல படிக்கிறோம். ரெண்டு விஷயம், ஒண்ணு ஒலி சத்தம், அது மூலமாக தெய்வத்தை உணர்றதுங்கிறது உண்டு. ஒளி லைட், இது மூலமாக தெய்வத்தை உணர்றதுங்கிறது உண்டு. யோக சாதனையில ரெண்டும் நமக்கு கைவரப்பெறும். அப்போ ரெண்டும் கைவரப்பெறும் பொழுது உள் ஒளி அதிகமாகிற பொழுது வெளி ஒளிகள் நமக்கு தெரியாது.
ம். ம்.
உள்ளே இருக்கக்கூடிய நாதத்தினுடைய அந்த ஒலி நமக்கு கேட்க தொடங்கும் பொழுது உலகத்தினுடைய இந்த மற்ற சப்தங்கள் நமக்கு கேட்காது.
ம். ம்.
உள்முகமாக பாக்குறதும்பாங்க. அப்போ உள் முக்தியெல்லாம் அதுக்கப்புறம் இன்னும் இது நான் சொல்றது இதான், அவசரப்படாதீங்க.
முக்தி அடையிறதுன்னு சொல்றது மாதிரி. ஓ, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா? ஓகே. <laughs>
முக்தி அடைறதெல்லாம் அதுக்கப்புறம். ஆன்ம சாதனையில யோகம் கற்றுக்கொள்ளுபவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய படி அதுதான். இந்த குண்டலினி யோகம்னு சொல்ற மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை, 6 சக்கரங்கள். அதுக்கு மேல சகசிராரம் என்கின்ற 7வது சக்கரம் இருக்கும். அதுக்கு மேல 12 விரற்கடை உயரத்துல நம்ம தலைக்கு மேல துவாதசாந்த ஸ்தலம்னு ஒண்ணு உண்டு. அது ரொம்ப பெருசு, அது அதுக்கு மேல உள்ளது. எண்ணங்கள் அதன் மூலமாக வர்றதுங்கிறதெல்லாம் அது போயிட்டே இருக்கும். அந்த நம்ம உடல் தான் இதற்கான சாதனம்.
உடல் நமக்கு வந்து பிரதானம் இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அல்லது நிறைய பேர் உடம்பெல்லாம் ஒரு பெரிய விஷயமானுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் அடிப்படை. அதை வச்சுதான் நீங்க இறைவனை பார்க்கவே முடியும். உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனேன்னு திருமூலர் ஏன் சொன்னாருன்னா, நீ இந்த பிறவியில நம்ம பிறந்திருக்கோம்னா இந்த உடம்பு தானே நம்மளை வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போகுது, இந்த உடம்பு தானே ஒரு தெய்வத்தை தரிசனம் பண்ண வைக்குதுன்னா இந்த உடல் சரீரம் ரொம்ப முக்கியம். ஆனா அந்த சரீரத்தை எதுக்கு பயன்படுத்துறோங்கிறது இருக்கு.
ம்.
நல்லதுக்கு பயன்படுத்தணும். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன் நாங்க. இந்த வாய் சாப்பிடுறதுக்கும் பேசுறதுக்கும் மட்டும் இல்ல, இறைவனை வாழ்த்துறதுக்கு. மனசுக்குள்ள வந்து 1008 குப்பையை போட்டு கிளறதுக்கு இல்ல, அதுக்குள்ள நினைக்க மடம் நெஞ்சுன்னாரு. தாழ்த்த சென்னி, இந்த தலை யாருக்கு வணங்கணும்னா இறைவனுக்கு தான் வணங்கணும். அப்போ இது இந்த உடம்பு ரொம்ப அவசியம். இந்த உடம்பு அவசியம்னால அது ஒரு கருவி. இந்த கருவியை வைத்து இறைவனோடு சென்று ஒன்றுவதற்கு யோக சாதனைகள் செய்யறது நம்ம பெரியவர்கள் காட்டியிருக்கக்கூடிய வழி. அதுல நம்ம உடம்புல இருந்து எழும்பக்கூடிய அந்த குண்டலினி யோகம் தலையில ஒரு பெரிய வெளிச்சமாக தெரியும். முதல்ல சொன்ன மாதிரி அப்படி வெளிச்சமாக தெரிகிற பொழுது புறக்கண்கள் தெரியாது. இந்த தலையில முழு ஒளி வடிவமாக அம்பிகையை அவர் தரிசனம் பண்ணிட்டு இருக்காரு. இது நடக்கிறது எங்கன்னா திருக்கடவூர் கோவில்ல. அங்க உக்காந்த இடத்துலயே அம்பிகையை தியானம் பண்ணிட்டு இருக்காரு. ஒளி ஓடி சூரிய பிரகாசமாக அவர் கண்ணுல அம்பிகை இருக்கா. மகாராஜா வர்றாரு அந்த நேரத்துல கோவிலுக்கு. தை அமாவாசை அன்னைக்கு காலையில அவர் திதி கொடுக்கறதெல்லாம் முடிச்சு எல்லாம் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்றதுக்காக வராரு. இந்த உலக வாழ்க்கையில இருக்கிறவங்க நிறைய பேர் இது மாதிரி பெரிய மனிதர்கள்னா அவரை போய் பார்க்க கும்பிட, அதுவும் மகாராஜானா சும்மாவா, அத்தனை பேரும் போய் போய் அவர்கிட்ட நின்னு நின்னு கும்பிட்டு கும்பிட்டு விடுறாங்க. சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் அவருக்கு வேண்டிய அந்த முகமன்கள் எல்லாம் சொல்றாங்க. நான் மேலதாளங்கள் ஒலிக்குது, தரிசனத்துக்கு போறாரு, பூஜை பண்றாரு, வராரு. திரும்ப வந்து பார்த்தா இவர் ஒரு இடத்துல உக்காந்துட்டு இருக்காரு. எல்லாரும் எழுந்து வந்து அவருக்கு மரியாதை செஞ்சு வணக்கம் சொல்ற போது இவர் கண்டுக்காம கண்ணை மூடி உட்காந்துட்டு இருக்காரு. அப்படிங்கிற பொழுது ராஜாவுக்கு ஒரு இருக்கக்கூடிய அந்த ஆணவத்துல இவர் யாரு என்னைய மதிக்காம உட்கார்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு கேள்வி கேட்க, மற்றவங்க எல்லாருக்குமே வந்து இவரை பற்றின புரிதல் இல்லை. ஏன்னா அவர் வந்து பெண்கள் யாரை பார்த்தாலும் அபிராமி அபிராமின்னு கும்பிடுவாரு. அவரை வந்து சும்மா பெண் பித்தர்னு தான் நினைச்சுக்கிறாங்க. இல்ல, அவருடைய ஆன்ம சாதனைங்கிறது எங்கேயோ வேற. நீங்க சில சமயம் பெரிய ஒரு டெசிஷன் மேக்கரா ஒரு பெரிய பதவியில இருக்கிறவரை வந்து ரொம்ப சாதாரண எளிய மக்களுக்கு தெரியாது.
உண்மை.
அவங்க பாத்தீங்கன்னா பெரிய பார்லிமெண்ட்ல அல்லது ஒரு செக்ரட்டரியேட்ல பெரிய அதிகாரியா இருப்பாரு. ஆனா அவர் ஒரு நார்மலான இடத்துக்கு வந்தா அவருக்கு வந்து உரிய மரியாதை கிடைக்கவே கிடைக்காது. நீ ஏன் இப்படி வந்த அப்படின்னு நம்ம அவங்கள பார்த்து கேட்போம். அது மாதிரி இவர் எங்கேயோ இருக்காரு தேவியினுடைய உபாசனையில. இந்த மக்களுக்கு வந்து இவரை புரிஞ்சுக்க முடியல. அவன் சாதாரண பெண் பித்தன் அப்படின்னு ஏற்கனவே சில பேர் கடுப்புல இருக்கிறவங்க ராஜா கிட்ட இவரை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுக்க, ஆமா அவதூறா பேச, ராஜா வந்து அவரை யோக சாதனையில இருக்கிறவரை தட்டி அடிச்சு எழுப்பிடுறாங்க.
அவதூறு பரப்புறோம்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க தியானம் செய்யக்கூடியவர்கள் சொன்ன ஒரு செய்தியை சொல்றேன். அந்த யோக சாதனையில இருக்கிற போது அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணிட்டா அது அவ்வளவு கஷ்டம் அவங்களுக்கு.
ம்.
இங்க படிப்படியா மேல போய் ஒரு உச்சத்துக்கு போன ஆளு மீண்டும் அப்படி அவங்களாதான் இறங்கி மறுபடியும் சகஜத்துக்கு வர முடியும். டக்குன்னு மேல இருந்து குதிச்சா என்ன ஆவாங்க?
ஆ.
அது உள்ள சுக்ஷ்மமாக அவங்க அவ்வளவு உயரத்துல இருங்க. இவர் அவ்வளோ தூரம் அதுவா இருக்காரு. இவருக்கு கண்ணு திறந்து பேசினாலும் தெரியல. ராஜா கேக்குற கேள்வி, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னாரு. இவர் உடனே பௌர்ணமி போ அப்படின்ட்டாரு. ராஜா கோவம், பௌர்ணமியா, முழு அமாவாசை, காலையில அவ்வளவு தூரம் நம்ம தர்ப்பண திதி எல்லாம் கொடுத்து முடிச்சு வந்திருக்கோம், ஊரே இன்னைக்கு அமாவாசை விரதம் அனுஷ்டிக்குது, பார்த்தா நீ பௌர்ணமிங்கிற. ஆமா இன்னைக்கு பௌர்ணமி தான். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அப்போ அந்த க்ஷணம் பௌர்ணமி. ஏன்னா யோக சாதனையில அம்பிகையை முழு வெளிச்சத்தோடு பெரிய பௌர்ணமியாக பூர்ண சந்திரனாக தரிசனித்துட்டு இருக்கார். அப்படி இருக்கிறதுனால சொல்லிட்டார் அவர். சொல்லி முடிச்சாச்சு. இன்னைக்கு இரவு வந்து பௌர்ணமினா நல்லா வரணும்ல, வருமா? வரும் போ. எங்க வரப்போகுது? அவர் கேட்ட உடனே இவர் பதில் சொல்லிட்டாரு. சொல்லி முடிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு தான் இவருக்கு வந்து உலக ஸ்மரணை வருது. அவருடைய துணைவியார் சுப்பிரமணியன் அபிராமி பட்டருடைய துணைவியார் கிட்ட போய் சொல்றாரு, நான் அங்க உட்காந்து யோக நிஷ்டையில இருந்தேன், ராஜா வந்து கேட்டதுக்கு நான் பௌர்ணமின்னு சொல்லிட்டேன், அமாவாசைங்கிறது தெரியாம. தெரியாமன்னா என்ன தெரியும், எனக்கு அந்த நேரத்துல வந்தது அதுதான்.
சொல்ல வரல.
இரவு வந்து பௌர்ணமி நிலா வரணும், வரலன்னா உன் தலையை வெட்டிடுவேன், உன்னை நெருப்புல போட்டுருவேன் அப்படின்னு தண்டனை கொடுத்துட்டு போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியலங்கும் போது அவருடைய துணைவியார் சொல்றா, அபிராமியத்தானே நீங்க தியானிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அம்பாள் தானே சொல்ல வச்சிருக்கா, அம்பாளே பாத்துக்குவா.
<laughs> அருமை.
அவங்க சொன்ன பதில் எது நம்பிக்கைங்கிறதுக்கு பாக்குறேன், சொல்றேன் பாருங்க.
சூப்பரா சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து யோக சாதனையில வச்சிருக்கிற நம்பிக்கை இந்த அம்மா சர்வசாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாங்க. அபிராமியை பாத்துக்குவா போயிட்டு வாங்கன்னு இரவு போகிறது. அதுக்கு பிறகு நமக்கு அந்த சரித்திரம் தெரியும். ஒரு 100 பிரி இருக்கக்கூடிய கயிறு வச்சு கட்டி அந்தரத்துல அவரை நிக்க வச்சுட்டு, அந்த பலகை மேல அவரை நிக்க வச்சு கீழே நெருப்பு எரிகிறது. அதுல ஒரு ஒரு பாட்டா அபிராமி அந்தாதி பாடல் பாடிக்கொண்டே இருக்கிறார். ஒன்னொன்னா பாட பாட ஒரு ஒரு பிரியையா அப்படியே வெட்டிட்டே இருக்காங்க. பாடல் முடிய முடிய ஒவ்வொரு பிரியாக போய்கொண்டே இருக்கிறது. இந்த காட்சியை யோசிச்சு பாருங்களேன். நான் அதைத்தான் செய்தியா சொல்ல விரும்புறேன். என்னன்னா, நமக்கு வாழ்க்கையில பல சமயம் இங்க போறதா அங்க போறதான்னு தெரியாம அந்த இடத்துல நிற்போம்.
முடிவெடுக்க முடியாம கீழே நெருப்பு இருக்கும். ஏதோ இருக்கிற இடத்துல இருக்கலாமான்னா அதுக்கும் முடியாது. அந்த ஒரு ஒரு நம்பிக்கை கயிறா அறுந்துகிட்டே போகும். அந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாது. நாம இறுக்கி மனசுக்குள்ள அம்பிகையை பிடிச்சுக்கணும். அபிராமி அந்தாதி என்ற ஒரு அற்புதமான பாராயண நூலை தருகிறார். அந்த மாதிரி இக்கட்டுல இங்க வர்ற அருளாளர்களுடைய அந்த பாடல்கள், அந்த பாராயண நூல்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கானதா இருக்காது. அதுக்கப்புறம் இப்ப எத்தனை வருஷமா நம்ம பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம் அதை. அதுல வந்து தனம் வேணுமா அதுக்கு பாட்டு இருக்கு, தைரியம் வேணுமா அதுக்கு பாட்டு இருக்கு, அம்பிகையை சரண் போகணுமா அதற்கு பாட்டு இருக்கு, யம வாதனை போகணுமா அதுக்கு பாட்டு இருக்கு, பிள்ளை வரம் வேணுமா அதுக்கு பாட்டு இருக்கு, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணுமா அதற்கு பாட்டு இருக்கு. ஆனா அவர் பாடின அந்த நிலைங்கிறது இது எதை பத்தியும் இல்லை. அம்பாள் மேல துதி பண்ணி பாடிட்டாரு. அந்த பாட்டு நமக்கு இப்ப பயன்படுகிறது. பாடலை பாடி அந்த 100 பாடல்களை பாடி முடிகிற பொழுது வானவெளியிலே அம்பிகை தன்னுடைய காதில் இருந்த குண்டலத்தை கழற்றி எடுத்து வீசி பௌர்ணமி நிலாவை எல்லாருக்கும் காட்டினாள் என்பது அவருடைய சரித்திரம். அதுல எல்லாருக்கும் தெரியும். இதுல நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, தை அமாவாசை அன்றைக்குத்தான் இந்த சம்பவம் நடைபெற்றது. அன்னைக்கு அவர் பௌர்ணமின்னு சொல்லி அந்த ஆனா அமாவாசை தான் இது, மன்னனும் மக்களும் புரிஞ்சுக்கிறதுக்காக அம்பிகை செய்த ஒரு பெரிய திருவிளையாடல். இன்னைக்கும் நாம அபிராமி பட்டரை வணங்கி கொண்டிருக்கிறோம். அபிராமி அந்தாதி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நூல் நமக்கு கிடைக்கிறதுக்கு இறைவன் செய்த திருவிளையாடலாவே இதை நினைக்கிறோம்.
கண்டிப்பா தை அமாவாசைன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு நிறைய ஞாபகங்கள் வரலாம்.
அந்த மாதிரி இருக்கு தை அமாவாசை.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அபிராமி பட்டருடைய நினைவும் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மேம். நன்றி மேம்.
நன்றி.